Ayyanarthunai சீரியலில் அடுத்தடுத்து நடக்க போகிற பரபரப்பான நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம்.
சோழனை வீட்டில் எதிர்பார்க்காத நிலாவோட அம்மா சோழனை மொத மொத பார்த்ததுமே ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்படி நைட்டு போட்டு தள்ள போகிறோன்னு சொன்ன ஆள் இப்படி வீட்டுல வந்து குத்துக்கல்லாட்ட உட்காந்துருக்காங்களேன்னு சொல்லிட்டு சோழனை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே போயிட்டு மனோகர்கிட்டையும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவன் வந்துட்டான்னு சொல்லி. இதை கேட்டதுமே மனோகருக்கும் தாசுக்கும் ரொம்பவே ஷாக் ஆகுது, எப்படி இவன் தப்பிச்சான் அப்படின்னு. சோழன் வந்துட்டான்னு தெரிஞ்சதுமே தாஸ் தான் ஓடி வந்து நிலா முன்னாடியே, டேய் நீ திருடிட்டு போன பண நகையெல்லாம் எங்கடா அப்படின்னு சொல்லி சட்டையை பிடிச்சி கேட்குறான். ஆனால் சோழன் வந்திருக்க நிலமையோ வேற மாதிரி இருக்குது. அவங்க மேலெல்லாம் காயம் இருக்குது. இதை பார்த்ததுமே நிலா கொஞ்சம் பரிதாபப்பட்டு நார்மலாக கேட்குறாங்க. நிலா வருத்தப்பட்டு அழுதுகிட்டே சொல்கிறாங்க, நீங்கள் எங்கெங்க போனீங்க, நீங்கள் இல்லாமல் நான் என்ன செய்கிறதுனே தெரியலை, இவங்க எல்லாரும் வேற நீங்கள் தான் அந்த பணத்தையும் நகையும் எடுத்துக்கிட்டு ஊரை விட்டே ஓடிட்டீங்கன்னு சொல்லி ரொம்பவே தப்பு தப்பாக பேசுனாங்க. இது எதையுமே என்னால் கேட்கவே முடியலை. நீங்கள் எப்படா வருவீங்கன்னு சொல்லி நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு தெரியும் நீங்கள் எடுக்கலைன்னு சொல்லி, நீங்கள் அந்த நகை பணத்தை எடுக்கலல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நிலா. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சோழன் அமைதியாக தலையாட்டுறாங்க. அப்போது நிலா, நீங்கள் எங்கே தாங்க அப்போ நைட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே சோழன் நடந்த எல்லாத்தையுமே அமைதியாக சொல்கிறாங்க. நீங்கள் நகை பணம் கொடுத்ததுமே நான் அதை காரில் வச்சுட்டு நல்லபடியாக தான் ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன். ஒரு ஹைவே ரோட் போகிறதுக்கு முன்னாடியே சில பேர் என் காரை வழிமறிச்சாங்க. சரி ஏதோ ஆக்சிடென்ட் போலுக்கு, அவங்களுக்கு ஹெல்ப் தேவையோன்னு நினச்சி நான் கீழே இறங்கினேன். இறங்குனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அங்கே 5-6 பேர் வந்து என்னைய மறித்து என்கிட்ட இருந்த பணப்பையவும் எடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னையும் தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. அந்த இடம் ஒரு இரும்பு குடோன் மாதிரி இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் அங்கேருந்து தப்பிச்சு காலையில் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மனோகருக்கும் தாசும் இப்போ தான் மனசுக்குள்ளே தோணுது, சரி அப்போ நம்ம தான் பண்ணோங்கிறது இவனுக்கு தெரியலை, அதனால் இதை வச்சே காய் நகர்த்துவோன்னு சொல்லிட்டு தாஸ் முன்னாடி போயிட்டு, ஏண்டா பணத்தை நகையும் எங்கேயோ கொண்டு போய் வச்சுட்டு யாரோ எடுத்துட்டாங்கங்கிற மாதிரி நீ ஏற்பாடு பண்ணி நீ சொன்னனா இதை நாங்கள் நம்பணுமோன்னு சொல்லிட்டு சோழனை அடிக்க போகிறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம சோழனுக்கு ரொம்பவே கோவம் வருது. அப்படியா, பணம் நகை எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்கிறாங்க. அப்படியா, எங்கே இருக்குது சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொஞ்சம் திமிரில் பேசுகிறாங்க. இதை பேசுனதை கேட்டதுமே நம்ம நிலாவுமே, என்னங்க சொல்கிறீங்க, பணம் நகை எப்படி உங்களுக்கு இருக்க இடம் தெரியும், நீங்கள் தான் யாரோ தானே கடத்திட்டு போனாங்க, அதே மாதிரி அவங்க தானே பண நகையை எடுத்துட்டாங்கன்னு சொன்னீங்க. ஆமாம், இருந்தாலுமே எனக்கு யார்கிட்ட பண நகை இருக்குன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு டேய் பாண்டியா அப்படின்னு சொல்லி சவுண்டு கொடுக்குறாங்க. உடனே பாண்டியன் அந்த அடியாட்களோட ஹெட் இருக்காம்ல அவனை கூட்டிகிட்டு உள்ளே வராங்க. இதை எல்லாருமே ஷாக்காய் பார்க்குறாங்க. பாண்டியன் அந்த அடியால் உள்ளே கூட்டிகிட்டு வரவுமே பின்னாடி நம்ம சேரன் பல்லவன் ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. இவங்க எல்லாருமே எப்போ இங்கே வந்தாங்கன்னு சொல்லி தெரியாமல் நம்ம நிலா முழிக்கிறாங்க. உள்ளே வந்த சேரன் அந்த அடியாள் தலையில் ஒரு அடி அடித்து, இப்போ சொல்லுடா யார் பணத்தையும் நகையும் எடுக்க சொன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அடிக்கு பயந்து அந்த அடியாளுமே இவர் தான் எடுக்க சொன்னாருன்னு சொல்லி மனோகரை கை காமிக்கிறாங்க. சேரன் ரொம்பவே கோபமாக மனோகரை பார்த்து, நான் உங்களை ரொம்பவே பெரிய மனுஷன் சொல்லி நினச்சேன். நீங்கள் பக்குவமாக எங்கள் வீட்டில் வந்து எல்லார்கிட்டையுமே நல்லபடியாக பேசி இப்படி நிலாவையும் சோழனையும் கூப்பிடும்போது இந்த மாதிரி ஒரு பெரிய மனுஷன் இருக்கவே மாட்டாங்கன்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் இப்போந்தான் புரியுது உங்களோட சுயரூபம் என்னன்னு சொல்லிட்டு. என் தம்பியவே நீங்கள் கொல்றதுக்கு துணிஞ்சிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எதையுமே கேட்டு நம்ப முடியாமல் நம்ம நிலா, இங்கே என்னதான் நடக்குது, ஆளாளுக்கு ஒன்று ஒன்றா பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லி ரொம்பவே கத்துறாங்க. உடனே பல்லவன், அண்ணி இப்போ நடக்கிற எல்லா விஷயத்துக்குமே காரணம் உங்கள் அப்பா மட்டும்தான். ஏன்னா சோழனன் போகிற வண்டியில் பணத்தை கொடுத்து விட்டதும் உங்கள் அப்பா தான். அதே மாதிரி கொடுத்த வண்டியில் பின்தொடர்ந்து போய் நிறைய அடியாட்கள் வச்சு அந்த பணத்தை எடுக்க சொன்னதும் உங்கள் அப்பா தான். எடுத்துட்டு நம்ம சோழன் மேலே பழியை போட்டு சோழனனை நைட்டு ஃபுல்லாக ஒரு குடோனில் கட்டி போட்டு சித்திரவதை பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் சேர்ந்து சோழனை அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சோழனை கொலை பண்ணுறது தான் உங்கள் அப்பாவோட பிளானாகவே இருந்திருக்குது. உடனே பாண்டியன், நைட்டு நாங்கள் கரெக்டான நேரத்தில் போகலைன்னா சோழனை இப்போ உயிரோட கூட நம்மளால் பார்த்துருக்க முடியாது, அந்தளவுக்கு உங்கள் அப்பா பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே சொன்ன உடனே நிலா ரொம்பவே ஷாக்காகி அவங்க அப்பாவை பார்க்குறாங்க. மனோகர் ரொம்பவே பம்முறாரு. என் மேலே எந்த தப்பும் இல்லைம்மா, நான்லாம் எப்படி இதெல்லாம் பண்ணுவேன், யார் பண்ணாங்களோ நம்ம போலீஸில் வேணால் போய் விசாரிப்போம் அப்படிங்கிற மாதிரி பேச்சை மாற்றுறாங்க. இருந்தாலுமே நிலாவுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்குது. அப்பா, நீங்கள் இவ்வளோ கீழ்த்தனமாக நடந்துக்கிடுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீங்கள் நல்லபடியாக எங்களை பேசி கூப்பிட்டு வந்ததுமே நீங்கள் மனசு மாறிட்டீங்கன்னு சொல்லி நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். ஆனால் இப்போ தானே புரியுது, நீங்கள் கொஞ்சம் கூட மனசும் மாறலை, எங்களை மனுஷனாகவும் நினைக்கலன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாமாப்பா யோசிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு நிலா அழுகுறாங்க. உடனே மனோகர், எல்லாமே உன் மேலே உள்ள பாசத்தில் தாம்மா இப்படி பண்ணேன், நிஜமாவே இவங்கெல்லாம் அவ்வளோ நல்லவங்க கிடையாதுமா, நீ நம்ம வீட்டிலே இருமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசுகிறாங்க. இதெல்லாம் இவங்க சொல்லும்போது தான் நேற்று நைட்டு சோழன் வரமாட்டான், இனிமேல் நீ என் வீட்டில் தான் இருக்கணும், இங்கேருந்து தான் நீ வேலைக்கு போனா போ அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுனதெல்லாமே ஞாபகம் வருது நிலாவுக்கு. நீங்கள் எப்படியெல்லாம் நடிச்சிட்டு என்கிட்ட பேசியிருக்கீங்கப்பா, உங்கள் முகத்தில் முழிக்கிறதுக்கு கூட எனக்கு அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே நிலா உள்ளே போய் அவங்களோட பேக்கையும் சோழனோட பேக்கையும் வேகமாக எடுத்துகிட்டு வெளியில் வந்து மனோகரை பார்த்து, இப்படி ஒரு வீட்டில் நான் பிறந்தேங்கிறது எனக்கே சந்தேகமாக தான் இருக்குது. அம்மா நீயும் சேர்ந்து தானே இவ்வளோ தூரம் நடிச்சிருக்க, நீ பேசுனதெல்லாமே நான் நம்பிட்டேன் பாத்தியா, இப்போ நினச்சி பார்த்தா எல்லாமே எனக்கு அருவருப்பாக தோணுது. நீங்கள் எல்லாருமே எந்த அளவுக்கு நடிச்சிருக்கீங்க, உங்கள் எல்லாருக்கும் ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம் போலுக்கு.
என் மேலே எந்த பாசமும் இல்லைங்கிறத இப்போவே நீங்கள் நிரூபிச்சிட்டீங்க. நான் இப்போ சொல்கிறேன், இந்த இடத்துல அப்பா பொண்ணுங்கிற உறவே இல்லாமல் தான் போகுது அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுதுகிட்டே சொல்கிறாங்க நிலா. நீங்கள் இவ்வளோ தூரம் சோழனை கஷ்டப்படுத்துவீங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தால் நான் கண்டிப்பாக சோழனை இங்கே இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சோழனை பார்த்து என்னை மன்னிச்சிடுங்க, எங்கள் அப்பா பண்ணின தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. இதை பார்த்ததுமே மனோகர், நான் பண்ண தப்புக்கு நீ ஏம்மா மன்னிப்பு கேட்குற, என்ன மன்னிச்சிருன்னு சொல்லி நிலா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. சி, உங்களுக்கு அசிங்கமாகவே இல்லையாப்பா என்கிட்ட இந்த மாதிரி மன்னிப்பு கேட்குறதுக்கு? எவ்வளோ தூரம் கீழ்த்தனமாக பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணிட்டீங்க. சோழன் வீட்டில் என்னைய ஒவ்வொரு நிமிஷமும் அவ்வளோ பொக்கிஷமாக பார்த்துக்கிடுவாங்க. என் மேலே ஒரு சின்ன கீறல் கூட இல்லாமல் அந்தளவுக்கு பத்திரமா பார்த்துக்கிடுவாங்க. சோழன் நம்மளை நம்பி நம்ம வீட்டுக்கு தானப்பா வந்தாங்க, அவங்கள கொலை பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு எப்படிப்பா யோசிக்க தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுகிட்டே கேட்குறாங்க நிலா. மனோகர் மறுபடியுமே என்னைய மன்னிச்சிருன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா கோபமா, இனிமேல் உங்களுக்கு மன்னிப்பே கிடையாதுப்பா, நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன், இனிமேல் எனக்கு எப்போதுமே அதுதான் என் வீடாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கையை பிடிச்சிட்டு வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. நிலாவோட அப்பா இப்போந்தான் கொஞ்சம் மனசு திருந்தி என்னைய மன்னிச்சிருமான்னு சொல்லி பின்னாடியே போகிறாங்க. அப்போ சேரன் நிப்பாட்டி, நீங்கள் உங்கள் மதிப்பை இழந்துட்டீங்க, ஏன் தம்பி மேலே கை வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கீங்க, இதுக்கு மேலே நிலா வாழ்க்கையிலையும் சோழன் வாழ்க்கையிலையும் நீங்கள் வராமல் இருந்தால் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பாண்டியன் 3 பேருமே வெளியில் போகிறாங்க. போனதுக்கப்புறம் நிலா வெளியில் வச்சே அழறாங்க. இதை பார்த்ததுமே சேரன், இனிமேல் நீ அழவே கூடாதுமா வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலாவை கூட்டிகிட்டு போகிறாங்க எல்லாரும் சேர்ந்து. மனோகராது தான் பண்ண தப்பை கொஞ்சமாவது உணர்ந்து ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நிலா கிளம்பி போனதை பார்த்து. ஆனால் தாசோ, இப்போ நம்ம என்ன பண்ணோன்னு சொல்லிட்டு இவ இவ்வளோ கோவப்பட்டுட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ எதர்ச்சியாக அவங்க நடந்த மாதிரி எந்த தப்புமே பண்ணாத மாதிரி தாஸ் பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே நிலாவோட அண்ணி, நீங்கள் பண்ணது எல்லாமே நியாயமான விஷயமா, ஒரு உயிரை எடுக்கிறதுக்கு நினச்சிருக்கீங்க, இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே தாஸ், எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு எங்களே ஏற்று பேசுறியா, இதை பாரு, அமைதியாக இருக்கதா இருந்தால் இரு, இல்லைன்னா உன் அப்பா வீட்டுக்கு கிளம்பி போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்த்து பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே நிலாவோட அம்மா, அப்படி தாண்டா, உடனே உடனே இந்த மாதிரிலாம் பேச்செல்லாம் நிறுத்தி வைக்கணும், மதி அடுத்த வேலையை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அனுப்புகிறாங்க. உடனே மனோகர்கிட்ட நிலாவோட அம்மா போய் சொல்கிறாங்க, சரி அவள் தான் போயிட்டாளா, இனிமேல் நம்ம வாழ்க்கையை நம்ம பார்ப்போம், அவளுக்கு இந்த ஜென்மத்தில் ஒரு நல்ல வசதியான வாழ்க்கை வாழணும்னு சொல்லி எழுதி வைக்கல போல, கடைசி வரைக்கும் அவள் அந்த பிச்சைக்கார குடும்பத்தில் தான் இருந்து வாழ போகிறா, நீங்கள் உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு மனோகரை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போந்தான் புரியுது நிலாவோட அம்மா கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கல அப்படின்னு.